எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குயிக்காக சிம்பிளாக ஈஸியான ஒரு chicken biryani எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 3 வெங்காயம், 2.5 தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து 1.25 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ 1.25 கிளாஸ் ரைஸ் வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் பட்டை, கிராம்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நல்லா நறுக்கி சேர்த்து வதங்கின பிறகு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை இப்போ உள்ளே சேர்த்துக்கிறேன். 3 வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கும் போது அது கூட நான் என்ன பண்ணுறேன்னா புதினா, கொத்தமல்லி அதையும் உள்ளே சேர்த்துறேன். வெங்காயத்து கூடவே உள்ளே சேர்த்த பிறகு நல்லா கிளறி விட்டு வெங்காயம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கின பிறகு நான் நறுக்கி வச்சுருக்க 2.5 தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தக்காளி வந்து உள்ளே சேர்த்த பிறகு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தக்காளி வதங்குறதுக்கும் பிரியாணி தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே இப்போ நான் உப்பு சேர்த்த பிறகு நல்லா வதக்கி ஒரு கிளறு கிளறி விட்டுரு, உப்பு எல்லா இடத்தையும் போகணுன்றக்காக. நல்லா கிளறின பிறகு நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மசாலா தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறணும். மொத்தமாக நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து பச்சை வாசம் எல்லாம் போன பிறகு நான் வந்து பிரியாணி மசாலா 2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எல்லாம் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து வதங்கின பிறகு நான் வந்து சிக்கனை வந்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக போட்டு வதக்கி இது இப்போ மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம சிக்கன்லாம் சேர்த்து நல்லா கலரின பிறகு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ தயிர் சேர்த்து நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுறலாம். அடி பிடிக்காத மேக்ஸிமம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. சிம்லேயே வச்சுருக்கேன் நான். இப்போது நல்லா வதங்கின பிறகு நான் வந்து இப்போது நல்லா கிரேவி ஒரு மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். இப்போ கிரேவி மாதிரி பார்த்து வந்த பிறகு நம்ம நல்லா என்ன கிளறின பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.25 கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி. இப்போ அந்த அரிசியை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. அரிசியில் ஒன்றும் உடையாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறின பிறகு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் வந்து 1.25 கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். எக்ஸ்ட்ராலாம் ஊற்றலை, குறைய ஊற்றலை. அது எனக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடலையா, அதனால் நான் அதே அளவு பதத்துக்கு தான் தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், 1.25 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். அது வரைக்கும் நான் வந்து குக்கர் மூடி போடலை. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த டைமில் நீங்கள் உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதித்து வரும்போது பாருங்கள், நல்லா கொதித்து வரும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் என்ன பண்ணால் குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. லெமன் புளிஞ்சிருங்க. லைட்டாக லெமன் புளிஞ்சிட்டு குக்கர் போட்டு மூடி வச்சுருங்க. குக்கர் போட்டு மூடின பிறகு 2 விசில் கழித்து எடுத்திங்கன்னா இதை பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். நான் தம் எதுவுமே போடலை. பாருங்கள், ரெண்டே விசில் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.